இடுப்பு வலி இது எல்லாருக்குமே உண்டாகக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. லைஃப் டைமில் ஏதாவது ஒரு வாட்டியாவது வந்து இடுப்பு வலி அப்படிங்கிறது வரும். ஆண் பெண் இருவருக்குமே வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான். இடுப்பு வலி எதனால் வந்து உருவாகுது, ஸோ என்னென்ன அறிகுறிகள்லாம் இருந்தது அப்படின்னா அதற்கான காரணங்கள் வந்து எப்படி இருக்கலாம், அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ இடுப்பு வலியை சரி செய்யக்கூடிய ஒரு thailam, ஸோ இதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இடுப்பு வலி அப்படிங்கிறது வந்து அலுவலகத்துக்கு விடுமுறை கேட்கறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறதாக ஆய்வறிக்கைகள்லாம் வந்து சொல்லுது. ஸோ நமக்கு உண்டாகக்கூடிய இந்த இடுப்பு வலி அதற்கு நிறைய காரணங்கள் வந்து இருக்கும். ஸோ காலையில் எழுந்த உடனே நல்ல ஒரு இடுப்பில் வந்து ஒரு அசௌகரியம் வந்து இருக்குது. என்னால் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து நடக்க முடியல, கொஞ்சம் நேரம் நான் ஒரு ஸ்ட்ரெயின் பண்ணி நான் வந்து குனிஞ்சு நடந்து தான் அதுக்கப்புறமா என்னால் வந்து நேரம் நிமிர்ந்தே நடக்க முடியுது. ஸோ இடுப்பு பகுதியில் ஒரு டைட்னஸ் வந்து எனக்கு தெரியுது அப்படின்னா அது மசில் ஸ்ட்ரெயினாக வந்து இருக்கலாம். இல்லை நீங்கள் ரொம்ப நேரம் உட்காந்து வேலை செய்யக்கூடிய ஒரு நபர், உங்களுடைய பாஸ்சர் வந்து கரெக்டாக இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் உட்காரக்கூடிய சேரோ இல்லை நீங்கள் உட்காந்து ஒர்க் பண்ணக்கூடிய அந்த பொசிஷன் வந்து கரெக்டாக இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு ரெஸ்ட் கொடுத்த பிறகு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்டிஃப்னஸ் வந்து தெரியும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நைட்டில் தூங்கிட்டு காலையில் எழுந்திருக்கும் போது இடுப்பு பகுதியில் ஒரு ஸ்டிஃப்னஸ் தெரியும். அதே மாதிரி வந்து நீங்கள் நல்லா ஒரு உட்கார்ந்துருந்துட்டு எழுந்திருக்கும் போது இடுப்பு பகுதியில் வந்து ஒரு ஸ்டிஃப்னஸ் இருக்கும். சடனாக உங்களால் நேர நிமிர்ந்து உங்களால் ஒரு கம்ஃபர்டபுளாக வந்து நடக்க முடியாது. ஸோ இது வந்து மசில் ஸ்ட்ரெயினால் வரக்கூடியது. ஒரு சில நபர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேலை செஞ்ச பிறகு தான் வந்து எனக்கு இடுப்புலேருந்து வலி வந்து கால் வரைக்கும் பரவுது, இல்லை நான் ஏதாவது வந்து நடக்க ஆரம்பித்த பிறகு தான் வந்து எனக்கு வந்து அந்த வலி வந்து பரவ ஆரம்பிக்குது அப்படின்னா, ஸோ உங்களுக்கு அந்த வலி வந்து இடுப்புலேருந்து கால் வரைக்கும் பரவுது அப்படின்னாலே அது நரம்பு சம்பந்தமான வலியாக வந்து இருக்கும். ஸோ கூடுதலாக அந்த வலி வந்து நல்லா வந்து இழுத்து பிடிச்ச மாதிரியோ இல்லை வந்து ஒரு ஷூட்டிங் பெயின் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஒரு ஷார்ப்பாக வந்து எனக்கு ஒரு பெயின் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வலி இருக்குது அப்படின்னா அது வந்து நரம்பு சம்பந்தமான பிரச்சனையாக வந்து இருக்கலாம். ஸோ இது வந்து நமக்கு டிஸ்க்கு வந்து வெளியில் வந்து இது வந்து காலுக்கு வரக்கூடிய நரம்புகளை அழுத்துறதுனால வரக்கூடியது. இது ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி பண்ணிட்டு ரொம்ப நேரம் உட்கார்ந்துருந்துட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா திடீர்னு காலில் ஒரு எரிச்சல் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. இல்லை வந்து ஒரு நடந்த பிறகு வந்து எனக்கு அந்த மாதிரி காலில் வந்து ஒரு வலி பரவுது, இல்லை நான் ஒரு கால் மணி நேரம் நிற்க ஆரம்பித்தேன் அதுக்கப்புறமா வந்து எனக்கு வந்து காலில் வந்து வலி பரவுது, இல்லை நான் கார் ஓட்டினேன், இல்லை பைக் ஓட்டுறேன், ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியை தொடர்ந்து உங்களுக்கு அந்த வலி வந்து ஒரு ஷூட்டிங் பெயின் மாதிரி வருது அப்படின்னா அது நரம்பு சம்மந்தமான பிரச்சனை. ரொம்ப காமனாக பார்த்தீங்கன்னா சயாட்டிக்கா மாதிரியான பிரச்சனைகளாக வந்து இருக்கலாம். சில நபர்களுக்கு இதனுடைய தீவிரம் வந்து அதிகரிக்கும் போது காலில் வந்து எரிச்சல் வந்து உண்டாகிறது, தொடை பகுதியில் வந்து எரிச்சல் வந்து உண்டாகிறது, உள்ளங்காலில் வந்து ஒரு சுருக்கு சுருக்குன்னு ஊசி குத்துற மாதிரியான ஒரு உணர்வு வந்து இருக்கிறது. இது எல்லாமே நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளாக வந்து இருக்கலாம். ஸோ ஒரு சிலர் வந்து எனக்கு நல்ல இடுப்பில் வந்து வலி இருக்குது, அந்த வலி வந்து இடுப்புலேருந்து நல்ல ஒரு உளைச்சல் மாதிரி யூரின் போகிற வலி வரைக்கும் வந்து எனக்கு அந்த வலி வந்து இழுத்து பிடிச்ச மாதிரி ஒரு வலியாக வந்து இருக்குது. அந்த வலி வந்துச்சுன்னா என்னால் உட்காரவே வந்து முடியாது. ஸோ படுக்கையிலே வந்து புரளக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு எனக்கு வந்து இடுப்பு வலி இருக்கும் அப்படின்னா அது வந்து கிட்னி ஸ்டோனாக கூட வந்து இருக்கலாம். ஏன்னா கிட்னி ஸ்டோனுக்கும் பேக் பெயின் தான் ஒரு காமனான சிம்டமாக இருக்கும். ஸோ கூடுதலாக அது வந்து யூரின் போகிற பாதை வரைக்கும் நல்லா இழுத்து பிடிக்கிறது, யூரின் வந்து சொட்டு சொட்டாக போகுது, இல்லை யூரின் போன பிறகு ஒரு எரிச்சல் வந்து இருக்குது அப்படின்னா ஸோ அது வந்து உங்களுக்கு கிட்னியில் ஸ்டோனாக வந்து இருக்கலாம். ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீரியட்ஸ்க்கு முன்னாடி மட்டும் நல்ல ஒரு இடுப்பு வலி இருக்கும். அதே மாதிரி பீரியட்ஸ் காலகட்டத்திலையும் வந்து அந்த இடுப்பு வலி இருக்கும். ஓவுலேஷன் டைமில் பீரியட்ஸ் வந்து ஒரு 14 நாட்கள் கழித்து நல்லா வந்து ஒரு இடுப்பு வலி இருக்கும். இது வந்து ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனை, எண்டோமெட்ரியோசிஸோ இல்லை அடினோமயோசிஸ் மாதிரியான பிரச்சனைகளோ இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அந்த பீரியட்ஸ்க்கு முன்னாடி வந்து நல்ல ஒரு இடுப்பு வலி வந்து இருக்கலாம். அதே மாதிரி ஒரு சில பெண்கள் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான், எனக்கு ரொம்ப நேரம் நின்ன பிறகு அடிவயிறு ஒரு கனமான ஒரு உணர்வு வந்து வருது, அதுக்கப்புறமா எனக்கு வந்து இடுப்பு பகுதியில் நல்லா இழுத்து பிடிச்ச மாதிரி ஒரு வலி வருதுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு வேளை பல்கி விட்ற மாதிரியான பிரச்சனைகளோ இல்லை ஃபைப்ராய்டு மாதிரியான பிரச்சனைகளோ வந்து இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபைப்ராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படுத்து எழுந்திருக்கும் பொழுது இல்லை ஏதாவது ஒரு ரெஸ்ட்டு கொடுத்து எழுந்திருக்கும் போதும் நல்ல ஒரு இடுப்பு வலி வந்து இருக்கும். ஒரு சில பெண்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், எனக்கு எல்லா டைம்லேயுமே வந்து வலி இருக்குது, நான் ஏதாவது வந்து வேலை செஞ்சுட்டேன், கிச்சனில் ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் நின்று நான் வேலை செஞ்சுட்டேன் அப்படின்னாலே வந்து எனக்கு இடுப்பில் வந்து நல்ல ஒரு வலி வந்து வர ஆரம்பிக்குது. ஆனால் அது வந்து காலுக்கெல்லாம் பரவலை, எப்போவாவது வந்து எனக்கு வந்து லைட்டாக காலில் முழங்காலில் தான் வலி இருக்கும், ஆனால் ஒரு நரம்பு இழுத்து பிடிக்கிற மாதிரிலாம் ஒரு வலி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா பெண்களுக்கு யூஸ்வலாகவே இந்த ப்ரெக்னன்சிக்கு அப்புறமா அவங்களுடைய பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் வந்து வீக் ஆகும். அந்த பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் வந்து வீக் ஆகுறதுனால இடுப்பில் இருக்கக்கூடிய தசைகள் தான் வந்து அதிகமான அளவுக்கு ஸ்ட்ரெயின் எடுத்து நம்மளுடைய அந்த பெல்விக் கிரிடில், அதாவது இடுப்பு பகுதியை வந்து ஒரு ப்ராப்பரான பொசிஷனில் வைக்கிறதுக்காக ரொம்ப நேரம் ஸ்ட்ரெயின் பண்ணும். ஸோ இது யூஸ்வலாக ஒரு டெலிவரிக்கு அப்புறமா ஒரு சி செக்ஷனுக்கு அப்புறமா ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதிகரிச்சுட்டே இருக்கும். ஸோ அந்த பொசிஷனை கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணாமல் போகும்போது தான் நாளடைவில் அது டிஸ்க் சம்மந்தமான பிரச்சனைகளாக வந்து மாற ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நமக்கு அறிகுறிகளை பொறுத்து அதற்கான காரணங்களும் வந்து மாறுபடும். ஒரு நல்ல ஒரு ஸ்டிஃப்னஸோட ஒரு ரெஸ்ட்டுக்கு அப்புறமா ஒரு பெயின் இருக்குது அப்படின்னா ஒரு மசில் ஸ்ட்ரெயினு, நம்ம ஒரு பாஷர் வந்து கரெக்டாக இல்லை, அந்த மாதிரியான ஒரு காரணமாக வந்து இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியை தொடர்ந்து இருக்குது அப்படின்னா அது நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகளாக வந்து இருக்கலாம். கூடுதலாக உங்களுக்கு யூரின் சம்மந்தமான பிரச்சனைகளும் இருக்குது அப்படின்னா அது வந்து கிட்னியில் வந்து ஸ்டோன் வந்து இருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஃபைப்ராய்டோ இல்லை ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகளாக இருக்குது அப்படின்னா அதுவும் வந்து இடுப்பு வலி மாதிரி தான் உங்களுக்கு வந்து தெரியும். அது காலை நேரங்களில் இல்லை வந்து ஒரு ரெஸ்ட்டுக்கு அப்புறமா இல்லை ஒரு ரொம்ப நேரம் நின்ன பிறகு வந்து இடுப்பில் வந்து ஒரு அசௌகரியம் வந்து தெரியலாம். ஸோ ரொம்ப காமனாக பெண்களுக்கு வந்து அந்த பெல்விக் ஃப்ளோர் மசில் வீக்காக இருக்கிறதுனால ஸோ தொடர்ந்து இடுப்பில் வந்து ஒரு அசௌகரியம் வந்து இருந்துகிட்டே வந்து இருக்கும். அதுவும் முக்கியமாக நின்ன பிறகு அந்த வலியோட அளவு வந்து அதிகமாகும். ஏதாவது ஒரு ட்ராவல் பண்ண பிறகு, அதே மாதிரி பீரியட்ஸ்க்கு முன்னாடியோ இல்லை வந்து நீங்கள் யூரினை வந்து கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா அந்த வலியோட அளவு வந்து அதிகமாக தெரியும். ஸோ இந்த மாதிரி வலி இருக்குது அப்படின்னா முதல்ல என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது.
ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த பெல்விக் ஃப்ளோர் மசில் வீக்னஸாக இருக்குது அப்படின்னா அதற்கான சுவாச பயிற்சிகளையும் சில வகையான யோக பயிற்சிகளையும் வந்து பண்ணுறது நல்லது. கீகல் எக்ஸசைஸ் வந்து பண்ணுறது நல்லது, பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் பண்ணுறது நல்லது, சேதுபந்தாசன பயிற்சியை வந்து பண்ணுறது நல்லது. ஸோ இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ கூடுதலாக வந்து நீங்கள் maharaja thailam வந்து எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையுமே வந்து கிடைக்கும். ஸோ இந்த thailam த்தை இடுப்புலேருந்து கால் வரைக்கும் நல்லா பூசிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து வெது வெதுப்பான வெந்நீர் வச்சு நம்ம வந்து குளிக்கும் பொழுது நமக்கு அந்த தசைகள் வந்து நல்லா பலப்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒரு பாஷர் வந்து கரெக்டாக உட்காரல, ஸோ நான் உட்காந்து வேலை செய்யக்கூடிய முறைகள் வந்து எனக்கு கரெக்டாக இல்லை, பைக்கில் ரொம்ப தூரம் போகிறேன், நிறைய வந்து ட்ரைவ் பண்ணுறேன், ஸோ கார் ஓட்டுறேன், இந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் நீங்கள் maharaja thailam நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வெது வெதுப்பாக வெந்நீர் வச்சு நீங்கள் வந்து வெளியில் வந்து நீங்கள் தண்ணீர் வந்து ஊற்றலாம். அதே மாதிரி இல்லை கல்லுப்பு வறுத்து வந்து கொஞ்சம் ஒத்தடம் கொடுத்துட்டு சில யோக பயிற்சிகளையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்போது நமக்கு அந்த வலிகள் ஓரளவுக்கு குறையும். ஒருவேளை நமக்கு டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஆகி அது சயாட்டிக்கா மாதிரியான பிரச்சனைகளாக இருக்குது அப்படின்னா அதற்கு முறையான ஒரு சிகிச்சை வந்து தேவை. ஸோ பஞ்சகர்மா சிகிச்சை முறைகளோ இல்லை வந்து அதற்கான சில மருந்துகளும் வந்து இருக்குது, வர்ம thailam ஓ இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கும் போது அந்த சயாட்டிக்கா மாதிரியான பிரச்சனைகளையும் வந்து நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். ஸோ இடுப்பு வலி அப்படிங்கிறது ஒரு காமனான சிம்டம், நிறைய அதற்கான காரணங்கள் வந்து இருக்கும். எலும்பு தேய்மானத்திலிருந்து சாதாரண தசை பிறழ்ச்சியும் கூட வந்து நமக்கு இடுப்பு வலிக்கு காரணமாக வந்து இருக்கலாம். ஸோ எந்த காரணத்துக்காக வந்து நமக்கு வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். ஸோ கூடுதலாக நம்ம maharaja thailam எக்ஸ்ட்ராலாம் வந்து யூஸ் பண்ணலாம். நோயோட தீவிரம் வந்து அதிகமாக இருக்கும்போது பஞ்சகர்மா சிகிச்சை முறைகளும் உள்ளுக்கு வர்ம thailam மும் வந்து நம்ம எடுத்துக்கும் போது இந்த வலிகள்லேருந்து அறுவை சிகிச்சை இல்லாமல் நம்ம ஓரளவுக்கு சரி பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கு இடுப்பு வலி எதனால் வருது, இதற்கான காரணங்கள், அதற்கான அந்த அறிகுறிகளை எப்படி வந்து நம்ம பொருத்தி பார்க்கறது, இதை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி நம்ம maharaja thailam யூஸ் பண்ணும்போது எப்படி வலி குறையும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஏப்ரல் மாதம் 3ஆம் வாரம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 16ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 17ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 4 மணி வரை நாகர்கோவிலிலும், 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 4 மணி வரை திருநெல்வேலியிலும், 19ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மதுரையிலும், 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை திருச்சியிலும் சந்தித்து வெல்னஸ் குருஜியின் மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசிக்கு முன்பதிவு எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. Acharya doctor ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma PCR maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 999-4211666.